வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு. சார், வள்ளுவர் வாசகர் வட்டத்தில் COLLEGE TRB தமிழ் படிக்கக்கூடிய அனைவருக்கும் ஒரு நற்செய்தி. COLLEGE TRB தமிழ் உதவி பேராசிரியர் தேர்விற்கு தயாராகி உள்ள அனைத்து மாணவ மாணவியருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கம். நாங்கள் இப்போ வந்து free model test, multiple choice questions, அதாவது ஐ மீன் வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் வந்து 17/6/2024 நைட்டு வந்து 6லிருந்து 8 மணி வரைக்கும் இந்த எக்ஸாம் வந்து கூகுள் ஃபார்ம் டெஸ்ட்டாக நடக்கும். நீங்கள் எப்படி வந்து ஆன்லைனில் வந்து எழுதுகிறீங்களோ அதே மாதிரி தான் இந்த டெஸ்ட்டு எழுதுறதுக்கு உங்களுக்கு ஆண்ட்ராய்டு ஃபோனோ லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ இருந்தால் போதும். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நாங்கள் டெஸ்ட்டை வந்து அனுப்பிடுவோம். இதில் வந்து மொத்தம் 100 வினாக்கள் வந்து கேட்கப்படுங்க. அலகு 1லேருந்து அலகு 10 வரை, யூனிட்டு 1லேருந்து யூனிட்டு 10. இப்போ காலேஜ் டிஆர்பிக்கு தமிழ் சிலபஸ் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த சிலபஸை வந்து கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு யூனிட்லேருந்தும் 10 10 கேள்வி, டோட்டலாக 100 கொஷின்ஸு கேட்கப்படும். எல்லாமே வந்து உங்களுக்கு COLLEGE TRB ஸ்டாண்டர்டுக்கு இருக்கும் கொஷின்ஸு. இன்னொன்று, தேர்வு முடிஞ்ச அப்பையே யார் ஃபஸ்ட்டு, யார் செகண்டு, யார் தேர்ட் மார்க்கு எல்லாத்தையும் சொல்லிவிடுவோம். அன்னைக்கு நைட்டே வந்து 8 மணிக்கு வந்து கூகுள் மீட்டில் வந்து வினாவிடை கலந்தாய்வு நடக்கும். இந்த இன்னொன்று வந்து வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய மேனேஜ்மெண்ட் வந்து இந்த தேர்வில் 75% எடுத்தால் அவங்களுக்கு COLLEGE TRB ஃப்ரீ கோச்சிங் வந்து கொடுக்கறதா ஐடியா பண்ணியிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்வில் 75 மதிப்பெண்கள் யார் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த COLLEGE TRB எக்ஸாம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதே மாதிரி 50 மதிப்பெண்களுக்கு மேலே இருந்தால் எங்களுடைய கோர்ஸ் ஃபீஸ்லேருந்து உங்களுக்கு 50% வந்து டிஸ்கவுண்ட்டு. இந்த புது திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்கோம். இந்த தேர்வு எழுதணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்களது வாட்ஸ்அப் நம்பர் பாருங்கள், 9025420905. அந்த நம்பருக்கு நீங்கள் எப்படி நான் college TRB free model test எழுத போகிறேன் அப்படின்ட்டு வந்து நீங்கள் உங்களுடைய இசைவினை தெரிவிக்கலாம். இல்லைன்னா எங்களுடைய Telegram குரூப் இருக்குதுங்க சார், பாருங்கள் டிஸ்கிரிப்ஷனில் Telegram link கொடுத்துருக்கேன், ஆட்டோமேட்டிக்காக ஜாயின் பண்ணிக்கலாம்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிலர் வந்து எனக்கு Telegram வந்து குரூப்பில் வந்து என்னால் ஜாயின் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நாங்கள் Telegramமில் சேர்த்து விட்ருவேன். அப்படி இல்லைனாலும் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அந்த 100 கொஸ்டின்ஸு டெஸ்ட்டு வந்து வந்துடும். இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அதே மாதிரி COLLEGE TRB படிச்சிருக்குவீங்க நீங்கள், உங்களுக்கு ஒரு சேலஞ்சிங், நாங்கள் வைக்கக்கூடிய டெஸ்ட்டில் 75% எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கோச்சிங். இது வந்து ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு வந்து செயல்படுங்க. நீங்கள் Valluvar Vasagar Vattam பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த யூஜிடிஆர்பியில் நாங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கோம். 80 மாணவர்களுக்கு மேலே வெற்றி பெற்று வேலைக்கு செல்ல இருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் ஆசிரியர்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நான் ஒன்றும் புதுசாக சொல்ல கிடையாது. போன பிஜிடிஆர்பியில் கிட்டத்தட்ட 40 பேர் வந்து வேலைக்கு போயிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி ஹெச்ஆர்என்சியெல்லாம் தொடர்ந்து வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு நாங்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். COLLEGE TRBலையும் ஸ்டேட் ஃபஸ்ட்டு கொடுக்க முடிவு பண்ணிட்டோம். அதற்கான ஆட்கள் வந்து வேணும். இந்த ஆட்களாக நீங்களாக கூட இருக்கலாம். அதனால் இந்த தேர்வை வந்து நீங்கள் டிஆர்பி வைக்கக்கூடிய தேர்வாக மனசில் உள்வாங்கிக்கிட்டு எழுதுங்க. அந்த சிலபஸை கம்ப்ளீட்டாக படிச்சிடுங்க. அந்த சிலபஸை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் நடப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மறுபடியும் சொல்லிக்கிறேன், எங்கள் வாழ்வும் எங்கள் வாழ்வும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை. தென்னாடுடைய சிவனே போற்றி. அன்பே சிவம்.